கடவுள் என்ன என்ன, கடவுள் ஏன் நான் மனிதனுக்குள்ளே இருக்கிறான்னு சொல்கிறேன் அப்படின்றத வால்மீகி ரொம்ப தெளிவாக சொல்கிறார். இருள் வழியாய் நின்ற சிவபாதம் போற்றி எழுத்துதனின் விவரத்தை விரித்து சொல்வேன். அருவுருவாய் நின்றதுவே எழுத்ததாகும். ஆதி அந்த மண்ட பிண்டம் அதுவே ஆகும். திருவுருவாய் ரவிமதியாய் நின்ற ரூபம் சிவசக்தி திருமாலின் ரூபமாகும். வருமொருவே சிவசக்தி வடிவமாகும். வந்ததிலும் போனதிலும் மனத்தை வையணும். உலகத்துக்கு உலகம் வாழணும், உலகம் விழிக்கணும், உலகம் உறங்கணும் அப்படின்னா சூரியன் சந்திரன் ஓணும். அது உலகத்துக்கு சிவமும் சக்தியுமாக இருந்து, சந்திரன் சக்தியாக இருக்குது, சூரியன் சிவமாக இருக்குது, இருந்து இந்த உலகத்தை இயக்குது. அதே மாதிரி மனுஷனுக்குள்ள இடைகளை பிங்கலைன்ற ரெண்டு மூச்சு இருக்குது. அந்த மூச்சு ஒன்று சூரியனாகவும் ஒன்று சந்திரனாகவும் ஒன்று சக்தியாகவும் ஒன்று சிவமாகவும் இருந்து நம்மளை இயக்குது. இந்த மூச்சின்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் உயிரினம்னு ஒன்று உலகத்தில் இருக்காது. இந்த மனசை வந்து நம்ம அந்த மூச்சு மேலேயே வைக்கணும். அதனால தான் சொல்கிறாரு, வந்ததிலும் போனதிலும் மனத்தை வை. வந்துக்கணுங்குது மூச்சு, போய்க்கணுங்குது. ஆனால் மனசை மட்டும் அது மேலே வைக்கல, நம்ம உடல் மேலேயும் உலகத்து மேலேயும் வைக்கிறோம். உடல் மேலேயும் உலகத்து மேலேயும் வைக்கும்போது நமக்கு துன்பங்கள் தான் ஏற்படுது. ஆனால் நம்ம மூச்சு மேலே நம்ம மனசை வச்சு வாழ ஆரம்பிச்சோம்னா நமக்கு துன்பங்கள்லேருந்து வெளியே வந்துடலாம். அதனால் வந்தது மேலேயும் போனது மேலேயும் உன் மனசை வச்சுக்கோ அப்படின்னாரு. வந்ததும் போனதும் வாசியாகும். இந்த மூச்சு இருக்குதே அது பாட்டு ஊதிங்குது. இந்த மூச்சை யாராவது நம்மளா எதனா பண்ணுறோமா? நம்மளா எதுவும் பண்ணுறதில்ல. அதுவே இயங்குது, அதுவே இயக்குது நம்ம. இது தானாகவே நடந்துன்னுக்குது. இது யாரும் நம்ம செய்யறதே கிடையாது. அப்போது வந்ததும் போனதும் வாசியாகும். வானில் வரும் ரவிமதியும் வாசியாகும். ரவின்னா சூரியன், மதின்னா சந்திரன். அப்போ வானத்தில் வர சந்திரனும் சூரியனும் உலகத்துக்கு வாசி. உனக்கு ஓடுற மூச்சு உனக்கு வாசி. அப்போ அது உலகத்தை இயக்குது, இது மனுஷனை இயக்குது, உயிரினத்தை இயக்குது. இது ரெண்டும் இல்லைன்னா அங்கே உலகமும் இல்லை, உயிரினமும் இல்லை. இதையெல்லாம் நமக்கு புரிஞ்சாதான் உண்மையான ஞானம் புரியும். இல்லைன்னா போலி வேஷம்தான் போட்டுக்கணும் தெரியணும்.
சொல்கிறார், வானில் வரும் ரவிமதியும் வாசியாகும் சிந்தை தெளிந்திருப்பவனே சித்தன். இதுதான் உண்மை, இதுதான் உலகம், இதுதான் வாழ்வு அப்படின்னு எவன் ஒருத்தன் தெளிவாகிறனோ சித்தன்னா வேறு யாரும் ஆகாயத்திலேருந்து குச்சவன் இல்லைடா, இந்த தெளிவோடு வாழறவன் சித்தன். இதுதான் உண்மை. அங்கே வானத்தில் சந்திரனும் சூரியனெல்லாம் உலகம்னு ஒன்றும் இல்லை. இங்கே மனுஷன் உடம்புல மூக்கில் மூச்சு இல்லைன்னா உயிரினமும் இல்லை. இது எவன் ஒருத்தன் தெரிஞ்சானோ, இது எப்படி நடக்குதுன்னா சிவசக்தி வடிவத்தில் நடந்துன்னுக்குது. அது இல்லைன்னு சொன்னால் உலகத்தில் உயிரினம்னு ஒன்று கிடையாது. இதை எவன் ஒருத்தன் உணர்ந்தானோ அவன் தான்டா சித்தன். சித்தன்னா அறிவாளி அப்படின்னு அர்த்தம். சித்தன் ஜெகமெல்லாம் சிவமென்று அறிந்தவனே சித்தன். உலகமே ஒரு சிவமயமானது. சிவத்தை தவிர மற்றதுக்கெல்லாம் கடவுளெல்லாம் ஒரு கற்பனை தான். மற்ற கடவுளெல்லாம் ஒரு கற்பனை. அந்த சிவத்துக்கு பேருன்னா இயற்கை என்னுவாங்க, ஈசன் என்னுவாங்க, சிவம் என்னுவாங்க, இப்படி பல ஆயிரம் பேர்கள் அதுக்கு. ஆனால் அதிலிருந்து தான் எல்லாமே இயங்குது. அதுதான் கடவுள். அதுதான் மீதியெல்லாம் கற்பனை தான். கற்பனையில் கடவுள் வழிபாடு நடத்தின்னுக்கிறான், மத வழிபாடு நடத்தின்னுக்கிறான். ஆனால் உண்மை வந்து சிவம் மட்டும்தான் உலகத்தில் ஒரு பொருள் தான். அதனால் சொல்கிறாரு, சிந்தை தெளிந்திருப்பவனே சித்தன், ஜெகமெல்லாம் சிவம் என்று அறிந்தவனே சித்தன், நந்தி என்ற வாகனமே தூளதேகம். இந்த உடம்பு இருக்குதே மாடு, மாடுனுடைய வடிவம் தான். இப்போ சிவன் கோயிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, சிவபெருமான நந்தி மாட்டு மேலே தான் தூக்கின்னு வருவாங்க. அது வந்து அடையாளம். சிவத்தை இந்த மாடு தூக்கின்னு தெரியுது. அப்போது இந்த சிவம் என்ற உயிரை இந்த உடல் என்ற மாடு தூக்கின்னு நம்ம சுற்றின்னுக்குது. இந்த சிவம் என்ற உயிர் எப்போ நம்ம உடலை விட்டு போதோ இந்த நந்தின்ற மாடு படுக்கைக்கு போகுது. இதையெல்லாம் நமக்கு புரியணும். இது புரியாமல் ஞானம் புரியவே புரியாது. சும்மானா ஏதோ வரத்தாலேயோ போகிறதாலேயோ ஒன்றுமே. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன். மாடு வைக்கா துண்ணும், ஒரு பட்டி நிறைய வைக்க போட்டின்னா நின்றுக்குனே துண்ணுடும். அப்புறம் படுத்துக்குன்னு அதை அசை போடும் துண்ணுது, அப்போ தான் அது ஜீரணமாகும். அது மாதிரி இங்கே பேசுனதை வந்து வீட்டுக்கு போய் நீங்கள் சிந்திச்சிங்கன்னா தான் உங்களுக்கு உண்மை தெரியும். சிந்திக்கலனா உண்மை தெரியவே தெரியாது. ஏதோ வந்தீங்க, எதையோ கேட்டீங்க, ஏதோ பேசணும், ஏதோ போனீங்க, அதோடு முடிஞ்சிடும். அதனால் உங்களுக்கு அது பயன் தராது. அதனால் வீட்டுக்கு போய் சிந்திங்க. அப்போ சொல்கிறார், நந்தி என்ற வாகனமே தூளதேகம், நான்முகனே கண் மூக்கு செவி நாக்கு, தந்தி என்ற சிவசக்தி திருமாலும் திருமூச்சாகும், தந்தையும் தாயும் ரவிமதி என்று அறிந்து கொள்ளு. உனக்கு சொந்த அப்பா அம்மா, இப்போ உலகத்தில் நம்ம அப்பா அம்மா தான் பெற்றாங்க. ஆனால் நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை, நம்மளை பெற்ற அப்பா அம்மாவால் நம்மளை காப்பாற்ற முடியுமா? முடியல. அப்போ எங்கேயோ ஒரு டாக்டர்கிட்ட கூட்டுன்னு போகிறாங்க. சரி, டாக்டராவது காப்பாற்றுவாரா அப்படின்னா அவர் உடலுக்கு தான் வைத்தியம் செய்ய முடியும், உயிருக்கு வைத்தியம் செய்யறதுக்கு இங்கே யாரும் டாக்டர் கிடையாது. அதனால் அந்த உயிர் உள்ளே நிற்கணுன்னா அவர் செய்த வைத்தியம் செல்லும். அந்த உயிர் போனோன்னு முடிவு பட்டுச்சுன்னா அவர் செய்த வைத்தியமும் செல்லாது, அப்போ உயிர் போயிடும். அப்போது நம்மளை பெற்ற தாயாலையும் காப்பாற்ற முடியல, தகப்பனாலையும் காப்பாற்ற முடியல, டாக்டராலையும் காப்பாற்ற முடியாத இந்த உயிர் என்னவா இருக்குது நம்ம உடலில்? சிவமும் சக்தியுமாக இருந்து இயங்குது. அது ரெண்டும் பிரிஞ்சதுன்னு சொன்னால் இங்கே உடல் போச்சு, உயிர் போச்சு, ஏக்கம் போச்சு, எல்லாம் போச்சு, சொந்த பந்தங்கள் போச்சு, உறவுகள் போச்சு, சொத்து சுகங்கள் போச்சு, எல்லாமே இழந்து தனித்தே நிற்க போகிறோம். தனித்தே வரும்போது வந்தோம், போகும்போதும் தனித்தே போக போகிறோம். அதனால் வாழுங்காலத்தில், இடையில் வாழற காலத்தில் மரணம் ஜனனம் ஆகிப்போச்சு, மரணம் வரப்போது. இந்த ரெண்டுக்கும் இடையில் இறைவன்ற மூச்சை பிடிங்கும். அந்த மூச்சை தான் உங்களுக்கு இவ்வளோ சொல்லி கொடுத்துன்னுங்கிற, மீதி எல்லாம் கற்பனையாக மாறிடும். இதில் வந்து கற்பனைக்கே இங்கே இடம் கிடையாது. சொல்கிறார், அறிந்து கொள்ளு பூரகமே சரியை மார்க்கம், அடங்குகின்ற கும்பகமே கிரியை மார்க்கம், பிரிந்து வரும் ரோசகமே யோக மார்க்கம், பிசங்காமல் நின்றதுவே ஞான மார்க்கம். ஞான மார்க்கத்தில் மாறுபடவே கூடாது. அதனால தான் இந்து மதத்தில் ரொம்ப அற்புதமான விஷயங்களை செய்து வச்சான், சொல்லி வச்சான். ஒருத்தன் என்ன பண்ணா, ரெண்டு நாமம் போட்டான், நடுவில் ஒரு சகப்பை போட்டான். என்னடா நல்லா அழகாகிற முகத்தை அசிங்கமாக்கின அப்படின்னு சொல்லுவான். ஆனால் உண்மையை செய்து காட்டிக்கினுக்கிறான் உலகத்துக்கு அவன் அர்த்தம். இடைகளை பிங்களை சுழுமுனை அக்னி நாடி, 3 நாடி ஓடிங்குதுடா, இது 3 முடிஞ்சதுன்னா உங்கள் கதை முடிஞ்சதுடா அப்படின்னு உலகத்தை காட்டுறதுக்காக அந்த 3 நாமத்தை போட்டான். பட்டையை போட்டான். நீ என்றைக்கா இருந்தாலும் மண்ணாக போக போகிறோண்டா, இந்த உலகம் மண்ணாக போக போகுது அப்படின்னு பட்டையை போட்டான். மற்ற மதத்தில் அதெல்லாம் கிடையாது. என்ன அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தத்ரூபமாக செய்து வச்சுக்கிற மதம் இந்து மதம். இந்து மதம் மாதிரி ஒரு புனிதமான மதம் உலகத்தில் வேறு எந்த மதமும் சொல்ல முடியாது. இதில் சில தவறுகள் நடக்குது. என்ன சில கல்லாளிகள் இருக்கிறான், அது எல்லா மதத்துலேயும் உண்டு, எல்லா இதுலேயும் உண்டு. எந்த மதமும் உலகத்தில் எல்லா மதமும் யோகியமான மதம் ஒன்றும் கிடையாது, எல்லா மதமும் அயோக்கியமான மதமும் கிடையாது. எல்லா மதத்துலேயும் ஒரு புனித தன்மை இருக்குது. எல்லா மதத்துலேயும் புனிதவானங்களும் இருந்தாங்க. எல்லா மதத்துலேயும் அயோக்கியனும் இருக்கிறான். ஆனால் அவன் யாராவது எப்படியாவது இருந்துட்டு போட்டோம், நம்ம போகிற பாதை என்ன பாதை, எதை நோக்கி பயணம் பண்ணுறோம் அப்படின்றத மட்டும் மனசில் சுமந்துக்குன்னு பயணம் பண்ணுங்க. அந்த வாழ்க்கை நல்லா அழகாக சொன்னான். அனுபவித்து சொன்னானோ அனுபவிக்கலையோ தெரில, ஆனால் சொல்லிட்டு போட்டான். ஒண்டியாக இருக்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனையே இல்லைடா, சுதந்திர பருவடா நீ, ஆனால் என் வீட்டு பொண்ணும் ஒன்று போய் சும்மா இல்லாத புடிச்சின்னு வர போய், ஆனால் கேட்டால் மாயை என்ன பிடிச்சிக்கிச்சுன்ற, ஆனால் அது வந்து உன்னை பிடிக்கல, நீ தான் போய் தேடி பிடிச்சின்னு வந்துட்ட, போய் சொல்கிற. ஆனால் சரி, அது கூட அடுத்தவங்க வீட்டு பொண்ணு ஏதோ ஒரு காரணம் காட்டி சண்டை போட்டு அடிச்சு தெத்தி சொத்து கொடுக்கல, சோகம் கொடுக்கல, வரதட்சணை வாங்கின்னு வா, இப்படி இப்போ தான் நிறைய நடக்குது. அது இப்போ கோர்ட்டில் 90% கேஸாக தான் இருக்குது, வரதட்சணை கேஸ் தாங்குது. மீதி கேஸெல்லாம் 10% தாங்குது. அது மாதிரி தெத்தி விட்டுடலாம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொம்மை செய்தீங்க தெரியுமா, அது உன்னை வாழவே விடாத, குத்திக்கினே இருக்கண்டான்னா. அதனால் சொன்னான், பெண்டாட்டி பெருமிலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி, இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்னா. வாழ்க்கையில் சுகம்ன்றதே இல்லைடா குழந்தை குட்டி பற்றினா, சாவர வரைக்கும் துன்பப்பட்டு சாவணுண்டான்ட்டான் இல்லையா? நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், புள்ள பெற்றுக்கோ, பொண்ணை பெற்றுக்கோ, தப்பு இல்லை, அது இயற்கை, அது உடல் பசி தேவைப்படுது. அதனால் ஒரு ஆணும் பெண்ணும் இணையறீங்க, இணைஞ்சதில் ஒரு கரு உருவாகி வந்துடுச்சு. ஆனால் அதுக்கு என்ன செய்யணுமோ அது செய்யணும். ஐயோ இது என் பொண்ணு மாதிரி இல்லை, என் புள்ள மாதிரி இல்லைன்னா ஏமாந்துட போகிற, அழுவ போகிறேன்னு அர்த்தம். உன் கடமையை மட்டும் செய்யணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு 10 பைசா எடுத்து வச்சுக்கணும். புள்ள கொடுப்பான், பொண்ணு கொடுக்குவான், பொண்ணு காப்பாற்றுவான், புள்ள காப்பாற்றுவான்னா கடைசியில் நடு ரோட்டில் அழுதுக்கு நிற்பேன். உன்னை நீ காப்பாற்றிக்கிறதுக்கு உன் உழைப்புலேருந்து உனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ. மீதி பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணு, பொண்ணுக்கு செலவு பண்ணு, தப்பு இல்லை. ஆனால் உன்னை காப்பாற்றிக்குது, நீ எல்லாத்தையும் இழந்துட்டீன்னா கடைசியில் உனக்கு யாரும் தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க, எந்த புள்ளையும் சேர்க்காது. பாக்கெட்டில் பணமும் மனசில் பலமும் வந்ததுன்னா எல்லாரும் உன்னை அனுசரித்து போவான். இது ரெண்டும் இழந்துட்டீன்னா உன்னை வீட்டு வாசப்படி கூட சேர்க்க மாட்டாங்க. அதை போகிறாரு யாருப்பா? எங்கள் அப்பாங்க. துட்டு இருந்தால் சொல்லுவாங்க, துட்டு இல்லைன்னா அவையாவனோ ஒரு பிச்சைக்காரன் அப்படின்னுவாங்க. இதான் உலகம். அதனால் இப்படிப்பட்ட உலகத்தில் வாழறோம், ஜாக்கிரதையாக வாழ கற்றுங்கோ. ஏமாந்து போய் பொண்ணு பேரன் பேத்தின்னு ஏமாந்து போய் கடைசியில் பரிதவிச்சு நிற்காதீங்க. எல்லாருக்கும் நான் சொல்கிறது தான், உங்களை நீங்கள் பாதுகாத்துங்க. இதுலேருந்து ஒரு பைத்தியக்காரன் எனக்கு ஒரு வேலை பண்ணியிருக்கிறான், தூத்துக்குடியிலேருந்து. அவன் மாதம் ஒரு 5000 ரூபாய் ஏதோ ஒரு பையன் இதில் கட்டி செங்கல்பட்டில் ஒரு இடம் வாங்கியிருக்கிறான். 2012 வாங்கியிருக்கிறான். அந்த டாக்குமெண்ட், ஆதார் கார்டு எல்லாத்தையும் ஜெராக்ஸ் வச்சு எனக்கு அனுப்பிச்சிட்டான். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டி, இது பணக்காரன் பண்ண மாட்டான். பணக்காரனுக்கு வந்து அடுத்தவனு கொடுக்கணும், ஏழைக்கு கொடுக்கணும், இதெல்லாம் அந்த எண்ணம் வராது. அவன் மேலே மேலே சேர்க்கறதுக்கு தான் பார்ப்பான். அப்போ இப்படி கொடுக்குறான்னா அவன் ஏழையாக தான் இருக்கணும். எனக்கு யாருன்னு தெரியல ஆள், ஆனால் அவன் ஏழையாக தான் இருக்கணும். 5000 ரூபாய் கட்டி வாங்கியிருக்கிறான் மாதம்.
அது செங்கல்பட்டில் இருக்குது இடம். அப்பா நீ எடுத்துக்கணும் அப்படின்னு பத்திரத்தோடு எல்லாத்தையும் பேக் பண்ணி பார்சல் அனுப்பிச்சிட்டான். எனக்கு வெள்ளிக்கிழமை வந்தது. அப்புறம் நான் சொன்னேன் சிவா கிட்ட, இந்த அவன் ஆர்வ கோளாறுல அனுப்பிச்சிட்டுக்கிறான், இது அப்படியே பௌர்ணமி முடிஞ்ச உடனே அவனுக்கு ரிட்டர்ன் அனுப்பிச்சிடணும், ஒரு லெட்டர் ஒன்று சொல்கிறேன், அந்த மாதிரி எழுதி அவனுக்கு அனுப்பணும். ஏன் சொல்கிறேன்னா அவனுடைய பாதுகாப்புக்கு அது அவசியம். இப்போ எனக்கு கொடுத்துட்டான், நான் எடுத்துக்கினேன். நாளைக்கு அவன் சோறு இல்லாத போது ஆசிரமம் போய் அவனுக்கு சோறு போடாது. இதெல்லாம் யோசிக்கணும். ஆஹா எனக்கு கொடுத்துட்டா நான் எடுத்துக்கிறேன்னு எடுத்துக்கிறதுல என்ன புண்ணியம், என்ன இது இருக்குது, பலன் இருக்குது? அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் எல்லாரும் உதவிகள் செய்யுங்க. ஆனால் உங்களை முதல்ல காப்பாற்றிங்க. உங்களை காப்பாற்றிக்கின்னு உதவி செய்யுங்க. உங்களை காப்பாற்றிக்காமல் ஊர் நல்லா இருந்தால் நான் நல்லா இருப்பேன், ஊர் நல்லா இருந்தால் நான் நல்லா இருப்பேன், எல்லாம் ஏமாத்தின விஷயம். அதிலெல்லாம் போய் ஏமாந்துடாதீங்க. ஊர் நல்லா இருந்தால் ஊரோட போகும், உனக்கு ஒன்றும் வராது. நீ நல்லா இருந்தால் ஊருக்கு என்ன பண்ணலாம். அதனால் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பாதுகாப்பை தேடிக்குங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். புள்ள பொண்ணு பேரன் பேத்தின்னு மனம் உருகி மொத்தத்தையும் இழந்துட்டு கடைசியில் கோமணம் கூட இல்லை நிற்காதீங்க. இது எல்லாருக்கும் சொல்கிற அட்வைஸ். இது என்னுடைய அனுபவம். அனுபவத்தில் சொல்கிறேன், அது வீணாகாது. ஜாக்கிரதையாக வாழ்ந்துக்குங்க. வாழ்க்கை ஒரு நெடும் பயணம். இது ஒரு நாள் ரெண்டு நாளில் முடியறதில்லை. அதனால் ஒவ்வொருத்தரும் ஆணும் பெண்ணும் அதில் ஜாக்கிரதையாக, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வந்து பெண்கள் அதிகமாக ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஆண்கள் வந்து குடும்பத்தில் அதிக நேரம் இருக்க மாட்டான், எப்போவோ ஒரு நேரம் தான் இருப்பான். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது திட்டினாலும் போண்டாலும் ஏதோ அந்த ஒரு நேரத்தோடு போயிடும். ஆனால் பெண்கள் மாமியார் என்ற முறையில், நாத்தனார் என்ற முறையில், ஓரத்தின்ற முறையில் வீட்டில் தான் இருந்தாகணும். அப்போ அவங்களுக்கு தான் பிரச்சனைகள் அதிகம், மன ஓச்சல் அதிகமாகிடும், வேதனைகள் ஜாஸ்தியாகிடும். ஆனால் உனக்குன்னு ஒரு 10 ரூபாய் இருந்ததுன்னா நீ யார் தயவுலையும் வாழ வேண்டியதில்லை, உன் உழைப்பில் நீ வாழலாம். அதனால் உங்களை முதல்ல எல்லா பெண்களுக்கும் சொல்கிறேன், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. காலங்கள் சரியில்லாத காலம் இது. பணம் இருந்தால் தான் மரியாதை, பணம் இல்லைன்னா 10 பைசாக்கு நீ எவ்வளோ நல்லவனாக இருந்தால் கூட உன்னை மதிக்க மாட்டான். அதனால் உங்களை பாதுகாத்துங்க. நீங்கள் யாருக்கும் கொடுக்க வேணாம், ஆனால் நீங்கள் யாருக்கிட்டும் கையேந்தி நிற்காமல் நில்லுங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லாயிருக்கும்.
அப்போ நீங்கள் போகக்கூடிய பாதை தெளிவானதா, உறுதியானதா, சரியானதான்னு நீங்களே அப்பப்போ சரி பண்ணிக்கினீங்கன்னா ஞானம்ன்றது ரொம்ப தூரம் இல்லை. உங்கள் மனம் ஒரு குழந்தையோட மனம் மாதிரி என்னைக்காவது ஆச்சுன்னா அன்றைக்கே நீங்கள் முக்தியை அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். சாமி பாடம் பண்ணுறோம், பெரிய பாடம்லாம் வாங்கிட்டோம், எங்களுக்கெல்லாம் சமாதி பண்ணுவீங்களா? கண்டிப்பாக நடக்கும்.
முன்னை வினை கெடவே மூன்று வகை காட்சியினால் தன்னை வெளிப்படுத்தி தயை கூறுவது எக்காலம்னு பத்ரகிரியார் சொல்றாரு. முன்னை வினை கெடணும்னா மூன்று வகை காட்சியை ஒரு அப்பியாசி கண்டிருக்கணுன்றாரு. எந்த வித மூணு விதமான காட்சிகள் அப்படின்னா ஐயா சொல்லுவார், ஜீவஜோதி, ஆத்மஜோதி, பரஞ்சோதி. இந்த மூன்று விதமான காட்சிகளை தன்னுடைய பாடங்கள் மூலியமா தன்னுடைய அபியாசத்தினால ஒருத்தர் கண்டுட்டால் அவங்களுக்கும் சமாதிகள் கண்டிப்பாக கிடைக்கும். சமாதிகளை பண்ணலாம். ஏனால் இந்த மூன்று விதமான காட்சிகள் ஒருத்தர் பார்க்கணும்னா அவங்க மனசு ஒடுங்கினால் மட்டும்தான் அந்த காட்சிகளை காணக்கூடிய சக்தியும் அந்த நிலையும் அவங்களுக்கு ஏற்படும். அப்போ மனமானது யாருக்காவது ஒடுங்கிடுச்சு அடங்கிடுச்சுன்னு சொன்னாலே அவங்க ஞானத்தை அடைஞ்ச அந்த நிலைக்கு ஒத்து அந்த நிலை தான் அது, வேற ஒரு நிலை கிடையாது. அப்போ மனமானது ஒடுங்கிறதுக்காக மட்டும்தான் பாடம். ஐயா சொல்லுவார், எல்லாரும் பாடம் வாங்கினாங்க, நான் எதுக்காக பாடம் வாங்குறாங்க அப்படின்னு கேட்டால், இன்னும் நான் பக்குவம் அடையலைன்னா அடுத்தடுத்த பாடம் வாங்குறோம். உண்மையை சொன்னால் பக்குவம் உள்ள ஒரு மனுஷனுக்கு ஒரே பாடமே போதும். ஆனால் நான் பக்குவம் அடையலை, அந்த ஒரு பாடத்தில் எனக்கு பக்குவம் வரலன்னு அடுத்தடுத்து பாடம் வாங்குறோம். சரி, அடுத்த பாடத்துலேயாவது அந்த பக்குவத்தை அந்த அனுபவத்தை அடைஞ்சதுக்கப்புறம் என் மனம் பக்குவப்படுமா அப்படின்ற கேள்வியோட தான் நம்ம அடுத்தடுத்த பாடம் வாங்குறோம். பாடம் வாங்கதான் நம்ம பெரிய ஆள் இல்லை. உண்மையை உள்ளதை உள்ளபடி சொல்லணும்னா நமக்கு இன்னும் பக்குவம் வரலை. அதை வெளிப்படையாக தெரிஞ்சதுனால, சாமி இந்த பாடத்தில் எனக்கு பக்குவம் வரல, அடுத்த பாடமாச்சும் கொடுங்க, அந்த பாடத்தின் மூலிமா எனக்கு பக்குவம் வருதான் நான் பார்ப்பன்றதுக்காக தான் அடுத்த பாடமே வாங்குகிறோம். என் மனம் பக்குவப்பட்டால் ஒரு பாடம், இந்த ஒரே ஒரு கதி பாடம் போதும், வேற பாடமே தேவை கிடையாது. அதுலேயே ஒரு மனுஷனால் ஞானத்தை அடைய முடியும். ஏன்னா இறைவனுக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் எதுனா அது நமக்குள்ளே ஓடிட்டு இருக்க அந்த மூச்சு தான். நாம என்னவோ இந்த மூச்சு, இந்த உடம்பானது அழிஞ்சிட போதே, இந்த உடம்பு எதுக்கு உதவும், இது பொத்தல் பொத்தலா 9 பொத்தல் போட்டுக்குதே, நாம வந்து அதை சர்வசாதாரணமாக நினைக்கலாம். ஆனால் இந்த உலகத்தை எல்லாம் படைச்சு இந்த உலகத்துல எல்லா உயிரையும் படைச்ச ஒருத்தன் தனக்கு ஒரு கூடு வேணும்னு வந்து அமர்ந்தான்னா அது இந்த ஓட்ட குடிசலுக்குள்ளதான் அவன் வந்து உட்கார முடியும். வேற ஒரு குடிசை, வேற ஒரு உயிர் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை. அப்போ இறைவன் வந்து அமரக்கூடிய ஒரு கோயில் எதுன்னா நம்மளுடைய உள்ளம். அந்த கோயில் கர்ப்பகிரகம்னா அதை சுற்றி இருக்கிற அந்த காம்பவுண்டு தான் இந்த உடம்பு. அப்போ இது ஒரு ஆலயம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வல்ல பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், கள்ள புலனணிந்தும் தெளிந்தார்க்கு காலாமணி விளக்கு. கள்ள புலனணிந்தும் யாருக்கு கட்டுக்கடங்குதோ அவனுக்கு அழியாத அந்த சுடர் காலாமணி விளக்குன்னா அது என்னைக்குமே அணையாத ஒரு சுடரா நம்ம உள்ளத்துக்குள்ள இறைவன் வந்து ஜோதியா இருப்பான். அப்படி ஒரு பக்கம் நம்ம மனசுக்கு வரணும்னா நாம உண்மையா இருக்கணும்.
பாடம் வாங்கினதுனால நாமெல்லாம் உத்தமன் இல்லை, வெள்ளை துணி போட்டதுனால நாமெல்லாம் உத்தமன் இல்லை. நம்ம மனசாட்சிக்கு நாம் உண்மையாக இருக்கிறோம்னா தான் அவங்க மட்டும்தான் உத்தமன். ஏன்னா நம்மளை யாரும் பார்க்க போகிறதே கிடையாது, நம்மளை எல்லாரும் வாட்ச் பண்ணணும்னு யாருக்கும் அவசியமும் கிடையாது. ஆனால் நம்மளை எப்பவுமே ஒருத்தர் பார்த்துனுக்கிறாருன்னா இறைவன் கூட இல்லை, நமக்கு உள்ளே இருக்கிற அந்த மனசாட்சி மட்டும்தான். அந்த மனசாட்சிக்கு நாம் பண்ணக்கூடிய எல்லா செயலையும் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய எல்லா தகுதியும் அதுக்கு உண்டு. ஐயா சொல்லுவார், ஒரு தோளில் நல்லவன் ஒருத்தன் உட்காந்துக்கிறான், ஒரு தோளில் கெட்டவன் ஒருத்தன் உட்காந்துக்கிறான். நீ நல்லது செய்யும் போதெல்லாம் அந்த நல்லவன் நோட் பண்ணினே இருக்கிறான், நீ கெட்டது செய்யும் போதெல்லாம் அந்த கெட்டவன் நோட் பண்ணினே இருக்கிறான். உன் கணக்கு முடியும் போது அந்த நல்லவனும் கெட்டவனை இறைவன் கிட்ட கொண்டு போய் இந்த ரெண்டு நோட்டையும் கொடுத்து இவன் வாழ்ந்த வாழ்க்கையில இவன் இதை தான் பண்ணான்னு அவன் கொடுப்பான். நல்ல கணக்கு உங்களுக்கு நிறைய இருந்ததுன்னா இறைவன் பக்கத்தில் உட்கார வச்சு கேள்வி கேட்பான். கெட்ட கணக்குகள் அதிகமாக இருந்தால் தூரமாக நிற்க வச்சு உங்களுக்கு தண்டனைகள் நிச்சயம். அப்போ இதை யார் எழுதுறா? வேற யாரும் எழுதல, நமக்குள்ள இருக்கிற அந்த மனசாட்சி மட்டும்தான். அப்போ தண்டனைகள் கொடுக்கறதுக்கு வேற ஒரு உலகம் இருக்கா அப்படின்னா வேற ஒரு உலகம் இல்லை. இந்த உலகத்தை விட மிகச்சிறந்த சிறைச்சாலை வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இறைவனை அடையக்கூடிய ஒரு உலகமா இது இருக்குதானா? இது இறைவனை அடையக்கூடிய உலகமா இல்லை, இறைவனை மறைக்கக்கூடிய, இறைவனை மறக்கக்கூடிய ஒரு உலகமா இது இருக்குது. ஏன்னா இந்த உலகத்துக்கு கவர்ச்சி அதிகம். சாமி, மாசம் மாசம் பௌர்ணமிக்கு கிளாஸ் நடக்குது, நீங்க வாங்க, உங்களுக்கு அன்னிலேருந்து ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும் அப்படின்னு உங்க பக்கத்து வீட்டுக்காரரை கூப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஓ நீ கெட்டது இல்லாமல் என்ன வேற கெடுக்கணும்னு பார்க்குறியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்க வாங்க போகலான்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. காரணம் என்ன? நல்லதுன்னு தெரிஞ்சாலும் களத்தில் இறங்கி பயணிக்கவே முடியாது. ஏன்னா இந்த உலகம்ன்றது இதை நல்லதாகவே காட்டாது. இதில் என்ன இருக்கு? சன்னியாச வாழ்க்கையில என்ன இருக்குது? ஆசையை விடுறதுல என்ன இருக்கு? ஆசையை விடுறதுக்காக நான் பிறந்தேன். அனுபவிக்கிறதுக்காக பிறந்தவனுக்கு ஆசைகளை விடுறதுக்கு மனசு வருமா? அப்போ இந்த மனமோ இந்த உலகமோ இறைவனை மறைக்கக்கூடிய சக்தி உள்ள ஒரு பொருள், ஒரு சக்தி. ஆனால் பாடம் பண்ணக்கூடியவங்க இவ்வளோ பெரிய சக்தி கிட்ட தான் நீங்க போராடுறீங்கன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்க உங்க போராட்டத்தையே துரிதப்படுத்துவீங்க. அது என்னங்க, அது ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு எதையாவது நீங்க சர்வ சாதாரணமாக நினைச்சீங்கன்னா நம்மளுடைய மண்டை மட்டும்தான் உடையும். நமக்கு முன்னாடி நிற்கிற சக்தி எவ்வளோ பெரிய சக்தின்றதை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப அலர்ட் ஆகிடுவீங்க. அப்போது நம்மளோட முயற்சியை இன்னும் அதிகப்படுத்தணும், நமக்கு இந்த சக்தி போதாது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா நமக்கு தடுமாற்றங்கள்ன்றது வராது. அப்போ பாடம் பண்ணக்கூடியவங்க இதெல்லாம் புரிஞ்சுக்கின்னு பயணம் பண்ணணும், சரிங்களா? ஒன்றை ஒன்று கொன்று உணவு செய்து இருக்கினும் மன்றினூறு பொய்களவு மாறுவேறு செய்யினும் பன்றி தேடும் ஈசனை பரிந்து கூட வல்லீரேல் அன்று தேவர் உம்முளே அறிந்து நொந்து கொள்ளுமே. அப்பா, ஒன்றை ஒன்று கொன்று தின்று உணவு செய்து இருக்கணும். ஒன்றை ஒன்று அடித்து சாப்பிட்ற மிருகம் மாதிரி உன்னுடைய வாழ்க்கையை நீ நடத்தினால் கூட உன்னோட பசிக்கு தன்னோட பசிக்கு எந்த மிருகம் கிடைச்சாலும் அடித்து சாப்பிட்ற ஒரு மிருகத்தோட குணம் மாதிரி என்னோட தேவைக்காக நான் என்ன வேணா செய்வேன் அப்படின்ற குணம் உனக்கு இருந்தா கூட பரவாயில்லப்பா. யார் சொல்றது? சிவவாக்கியர் சொல்றாரு. அப்படி ஒரு சுபாவம் உனக்குள்ள இருந்தால் கூட மன்றினூறு பொய்களவு மாறு வேறு செய்யணும். இது மட்டும் இல்லை, பெரியவங்க அப்பா இப்படிலாம் இருக்காத அப்படிலாம் சொல்லி வச்சதுக்கு அப்படியே அகைன்ஸ்டா அப்படியே மாறுபாடா நான் அப்படிலாம் தான் இருப்பேன், நீ என்ன யாரு என்ன செய்ய முடியும் அப்படின்னு இருந்தால் கூட அப்படின்னா எவ்வளோ பெரிய பாவத்தெல்லாம் நம்ம செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆனால் இப்படிலாம் ஒரு குணத்தோட வாழ்ந்து இப்படிலாம் பாவத்தை செஞ்சால் கூட நீ பன்றி நூறு ஈசனும் பன்றி தேடும் ஈசனை பரிந்து கூட வருகிறேன். பன்றி தேடும் ஈசனா யாரு? யாரு சாமி? திருமாலே பன்றி வடிவம் எடுத்து ஈசனோட பாதத்தை எதுன்னு அடியை தேடி போனவன், அவனுக்கு கிடைக்காத காட்சி. அந்த மாதிரி தேடலோட நீ போனேன்னு சொன்னால் இவ்வளவு பாவ புண்ணியத்தை நீ செஞ்சிருந்தால் கூட அது எல்லாத்தையும் அந்த ஈஸ்வரன் உன்னை மன்னிச்சு உன்னை கரை சேர்த்து அவன் அள்ளி அணைச்சிப்பான். அப்போ நம்ம பண்ண வேண்டியது என்னது? பாவத்தை அழிக்கிறதோட ஈசனை பிடிச்சிக்கணும். ஈசனை நம்ம நெஞ்சால பிடிச்சிக்கணும். வெறும் கோயிலுக்கு போகிறேன், குளத்துக்கு போகிறேன், பூஜை பண்ணுறேன், விரதம் இருக்கிறேன், அதனால ஈசனை நம்மளால் புரிஞ்சிக்கவும் முடியாது, பிடிக்கவும் முடியாது. அப்போ எப்படிப்பா பிடிக்கணும் அப்படின்னா மனசளவில் நம்ம மனசு சதா சர்வகாலமும் அந்த நமக்குள்ள ஒரு இறைவன் இருக்கிறான், அவன் தான் நம்மளை வழி நடத்துகிறான், அவன் எப்பவுமே நம்மளை கண்காணிச்சுக்கினே இருக்கிறான் அப்படின்ற ஒரு சிந்தையோடு நம்ம வாழ்ந்தோன்னு சொன்னால் இவ்வளவு பாவம் பண்ணி இருந்த பிறவியால் இருந்தால் கூட நமக்கும் முக்தி உண்டு, மோட்சம் உண்டு. எப்போ இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு பண்ணதே இறந்த காலத்தை திரும்பியே பார்க்கக்கூடாது. ஏன்னா இறந்த காலன்றது ஒரு புதக்குழி மாதிரி. நான் அப்படிலாம் வாழ்ந்துட்டேனே அப்படிலாம் வாழ்ந்துட்டேன்னு எப்போ நம்ம திரும்பி திரும்பி நினைக்கிறோமோ அந்த வாழ்க்கையிலேருந்து நம்மளால் வெளியே வரவே முடியாது. நமக்கு வெளிச்சம்தான் வேணும். நாம் இருட்டில் வாழ்ந்துனுக்குறோம். நம்மளுடைய தேடலே இந்த இருட்டை விட்டு நாம் எப்படியாவது வெளியே போயிடணும் அப்படின்ற தேடல் இருக்குது. அப்படின்னா நாம் என்ன பண்ணோம்? இறைவன்கிட்ட எப்படி வேண்டணும்? இருளே வேணாம், நான் இருட்டிலே இருக்கக்கூடாதுன்னு வேணும் இல்லை. நமக்கு வெளிச்சம்தான் வேணும்னா எது வேணுமோ அதை மட்டுமே கேட்க தெரிஞ்சிருக்கணும். எது வேண்டாமோ அதை நம்ம திரும்பி கூட பார்க்கக்கூடாது. அப்போ வெளிச்சம்தான் வேணும்னா இருட்டில் இருக்கக்கூடிய நான் வெளிச்சம் எங்கே இருக்குதோ அதை தேடி தேடி போக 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 வெளிச்சத்தை நெருங்க நெருங்க இருள் நம்மளை விட்டு விலகி போய்கிட்டே இருக்கும்.
அப்போ இருளில் கூட இருள் மாதிரி இருக்கக்கூடிய வாழ்க்கையிலேருந்து நாம் தப்பிச்சு போகணும்னா ஒளிமயமான இடத்தை நோக்கி நாம் போகணும். அங்கே போக போக இருளை நீங்கள் விரட்டவே வேணாம். அதுக்காக நீங்கள் எந்த போராட்டமும் பண்ண வேண்டாம். அதுவே உங்களை விட்டு விலகி போயிடும். அப்போது எது வேணுமோ அதை நோக்கி பயணம் போகக்கூடிய தெளிவு நமக்கு எல்லாருக்கும் வேணும். வேணான்னு ஒன்று முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை கனவுல கூட அதை திரும்பி நினைக்கவே கூடாது. ஏன்னா இது வேணாம் இது வேணான்னு மனசில் நினைக்க நினைக்க உங்கள் வாழ்க்கையில் அது மட்டுமே நடக்கும். நல்ல விஷயங்கள் திரும்பவும் நடக்கவே நடக்காது. புரியுதுங்களா? அப்போ இறைவன்கிட்ட கூட எது கேட்கணும், உங்கள் மனசில் எதை நினைக்கணும் அப்படின்றது தெளிவு நமக்கு இருந்ததுன்னா எல்லா துன்பங்களிலிருந்தும் கூடிய சீக்கிரம் நாம் வெளிவரத்துக்கான வழிகள் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும்.
என்னுடைய சச்சின், திருநெல்வேலியிலேருந்து வரேன். ஐயாட்ட உபதேசம் வாங்குறது வந்து காலைல ஒரு மணி நேரம், மத்தியானம் ஒரு மணி நேரம் பண்ணுவேன். ஆனால் அந்த மத்தியானம் டைம் மட்டும் மனசு இந்த மாதிரி காலைல நிற்க மாட்டேங்குது.
மனசு நிற்க மாட்டேங்குது.
மத்தியானம் பண்ணால் நல்லா இருக்கு, மனசு இந்த மாதிரி காலையில் நிற்க மாட்டேங்குது.
உங்களுக்கு தோதா ஒரு டைம் கிடைக்குதுன்னா அந்த டைமில் முதல்ல பழகி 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 பழக்கம் பண்ணிக்கங்க.
ஆ
ஒரு பயிற்சியை செஞ்சு செஞ்சு பழக்கம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் நீங்கள் எந்த டைமில் ஒன்றா செய்யறதுக்கு அது தயாராகிடும்.
ஆ சரி சரி.
ஆரம்பன்றது ஏன்னா சில விஷயங்கள் வந்து இது வரைக்கும் இந்த பாடங்கள்லாம் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
மூச்சை நம்ம கவனிச்சிருக்கோம் வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம அதுதான் காப்பாற்றினுக்குது. ஒரு நாள் கூட அந்த பக்கம் நம்ம திரும்பி பார்த்ததே கிடையாது. நமக்குள்ளே மூச்சு ஓடுது, அந்த மூச்சு தான் நம்மளை காப்பாற்றுதுன்னு நாம் ஒரு நாள் சிந்திச்சதே கிடையாது. அப்போ இந்த பாடம் வாங்கி முதல் முறையாக இந்த அனுபவத்தை உணரும் போது ஒரு ஸ்ட்ரகிள் கண்டிப்பாக வரும், ஒரு இழுபறி இருக்கும்.
ம் ம் ம்
நான் உக்காரணும்னு நினைப்பேன், என் மனம் ஓடணும்னு நினைக்கும். இந்த போராட்டம் இருக்கும் ஒரு காலகட்டம் வரைக்கும்.
ம்
அப்போ உங்களுக்கு ஒரு மனசு இந்த டைமில் இயல்பாகவே அமைதியாக உக்காருதுன்னா அந்த டைமை நீங்கள் பயன்படுத்திங்க, கால நேரம் பார்க்க வேண்டாம்.
ம் ம்.
இதை நீங்கள் பழக்கத்தில் கொண்டு வர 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 எந்த நேரம் உக்காந்தாலும் உங்களால் சிறப்பாக பாடம் பண்ண முடியும். அதுக்காக வருத்தப்படவே வேணாம்.
ஆ சரி.
சரிங்களா?
பாடம் பண்ணும்போது சில நேரம் அந்த உச்சியில் ஒரு 3/4 மணி நேரம் ஆனோடனே ஒரு மாதிரி அரிச்ச மாதிரி இருக்கு.
ம். அடுப்பை பற்ற வைக்கிறோம். அடுப்பை பற்ற வச்சா நெருப்பு வருது. நெருப்பு மட்டுமா வருது? புகையும் வரும். ஒரு வேலை செஞ்சால் அதோட விளைவுகளே தொடர்ச்சியாக ஒன் பை ஒன்னாக வரா மாதிரி நம்ம பாடம் பண்ணால் இந்த உடல்லையும் மனசுலையும் அதோட விளைவுகள் எதிரொலிக்கும்.
ம்.
ஆனால் நாம் இதெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கு நம்ம வரல.
ஆ சரி சரி. ஆ
நமக்கு சொன்ன சொல்லுல சொன்ன செயலை செய்யறதுக்கு மட்டும்தான் நம்ம வேலை.
ஆ சரி.
அதை தொடர்ந்து செய்ய செய்ய இதெல்லாம் தானாக மறையும்.
ஆ சரி.
இதெல்லாம் வேடிக்கை பார்த்தோம்னா அடுப்பும் அணைஞ்சிரும், நெருப்பும் அணைஞ்சிரும், புகையும் வராது, சாப்பாடு பக்குவமாகாது, அரிசி அரிசியாகவே இருக்கும். புரியுதா? அப்போ எந்த பாடத்தை எப்படி செய்ய சொன்னாங்களோ அதை செய்யறது மட்டும்தான் நம்ம வேலை.
நான் அதை
சுற்றி வேடிக்கை பார்க்குறது நம்ம வேலை இல்லை. அதுக்காக நம்ம வரவும் இல்லை.
ஆ ஏன்னா நான் கேட்கணும் அதான் கேட்டேன்.
இல்லை, தெரிஞ்சுக்கிறது நல்லது.
ஆ ஆ ஆ சரி சரி சரிங்க.
இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போவே நிறைய பேர் கேட்காம இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் சொன்னோம். சரிங்களா?
ஆ
எதை பண்ணாலும் அதோட தொடர்ச்சியாக இந்த உடலில் நிறைய மாற்றங்கள் வரும். ஆனால் அதெல்லாம் நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டோம்னா பாடம் கெட்டு போயிடும். பாடம் கெட்டு போச்சுன்னா கற்பனையிலே வாழ்ந்து காலம் கழிஞ்சிரும் நமக்கு உண்மையான. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த மாதிரி நிறைய பேருக்கு பாடமே நிறுத்தி வச்சிருக்கிறோம். அவங்க சொல்கிற கதையெல்லாம் மந்திரவாதி கதையாக இருக்கும். அதனால் கற்பனைக்கு இங்கே இடமே இல்லை. குருநாதர் உபதேசம் கொடுக்கும்போது இதை தான் பார்க்கணும், இதை தான் கவனிக்கணும்னு சொன்னாங்கன்னா நம்ம கவனம் ஒரு மணி நேரம் பண்ணோம்னா ஒரு மணி நேரமும் அங்கே தான் பார்க்கணும், அங்கே தான் கவனிக்கணும். இதை செய்யும் போது இந்த உடலில் பல விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்காக நம்ம வரல. நம்ம ஒன்றும் சுற்றி பார்க்கறதுக்காக வந்தோம் இங்கே இல்லை. சுற்றி என்னென்ன நடக்குது அப்படின்னு வேடிக்கை பார்க்கறதுக்காக நம்ம வரல. ஒரே புள்ளியில் ஒரே சிந்தனையோட ஒரே செயலை நம்ம செஞ்சால் மட்டும்தான் அதோட பலனான ஞானத்தை வைராகியத்தை நமக்கு அறுவடையே செய்ய முடியும். சரிங்களா? அதனால் இந்த பாடத்தில் நம்ம பாடத்தில் கற்பனைக்கு வேலையே கிடையாது. சரியா? சொன்ன சொல்ல சொன்னதை செய்யணும், அவ்வளோதான்.
ஆ சரி, நன்றி.
நல்லதுதான் ஆத்மா.